கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான 3 நாட்கள்னு சொல்லுவோம். 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க 2 பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய 2 முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி 12ஆம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். 31ஆம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான 4 கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். 4 கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். இந்த ஒரு அக்டோபர் மாதத்தில் Thulam ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறோமா? முதல் விஷயம் என்னென்னா, லக்னத்திலே சூரியன் அந்த இடத்துல பலமாக இல்லாமல் ரொம்ப டவுனாக உட்காந்துருக்காரு. லக்னத்தில் புதன் உட்காந்துருக்கனால ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். உங்கள் கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் சூரியன் பொதுவாக அந்த இடத்துல நீச்சமாகும் போது கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்வீர்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட, அப்பா சம்மந்தப்பட்ட, மூத்த பையன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி உட்காந்து முடிச்சுக்கிறது நல்லது. நிறையா பேருடைய ஹெல்த்தில் பார்த்துக்கணும். சில பேருக்கு கண் உபாதைகள் வரலாம், சில பேருக்கு ஒத்த தலைவலி வரலாம். ஆனால் 2, 6, 10 கூடிய பாவங்களில் சுக்கிரன் ராகு செவ்வாயில் உட்காந்துருக்கும்போது வெளியூர் வெளிநாடுகள் பிரயாணம், வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. கட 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 கடன்னு பணம் வர்றது. நிறைய பேருக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி 2ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கனால உங்கள் பேச்சுனால வீட்டில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நண்பருடைய குடைச்சல் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீடு, மனை, வாகனங்களில் இன்வெஸ்ட் பண்ணலாம். விலை உயர்ந்த பொருட்களில் இன்வெஸ்ட் பண்ணலாம். வேலை சம்பந்தப்பட்ட கண்டிப்பான பகை இருந்தாலும் அதை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அம்சங்கள் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் பார்த்துக்க வேண்டியது பிபி, சுகர், கொலஸ்ட்ரால். கொஞ்சம் வீட்டில் பெரியவங்க இருந்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்துக்கணும். இல்லத்தரசிகளுக்கு அற்புதமான ஒரு நேரம்னு சொல்லலாம். லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம், அது இன்டர் கனெக்ட் பார்த்திங்கன்னா பேசிக்கலாக குருவினாலும் ஒரு சின்ன ஒரு மாற்றம் கொடுக்குன்னு இருக்கனால பொதுவாகவே உங்களுடைய முதலீடுகளாகட்டும், வரவேண்டிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஆகட்டும், வரவேண்டிய நல்ல ஒரு தகவலாகட்டும் கொஞ்சம் தள்ளி போய் வரும். மேபி the end of the மந்த்துன்னு கூட சொல்லலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாவே இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு மாதம் பார்த்திங்கன்னா Thulam ராசி நண்பர்களுக்கு புதன் உங்கள் லக்னத்தில் உட்காந்துருக்கிறது, ராசியில் உட்காந்துருக்கிறதுனால பெரிய இஷ்யூ கிடையாது, நல்லாவே இருக்கும். அதனால் சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.